ஏசாயா 41 அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனம். நீ பயப்படாமலும் நான் உன் கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அலேலூயா, அலேலூயா. அவர் தாங்குகிற ஆண்டவர், அவர் விட்டு போகிறவர் அல்ல. Alleluia, alleluia. நம்ம ஒரு ஆண்டவரை விட்டு விடலாம். அல்லேலூயா. நம்முடைய வார்த்தையினால, நம்முடைய பேச்சினால, நம்முடைய இருதயத்தின் துக்கத்தினால, முறிந்து போன ஆவியினால ஒரு ஆண்டவரை நம்ம விலக்கி போகலாம். அல்லேலூயா. ஆண்டவர் விலகி போகலாம் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நமக்காக காத்திருக்கிற ஆண்டவர். என்ன செய்யும்படி அவர் காத்திருக்கிறார்னு சொன்னா, இந்த நாளிலும் இந்த வார்த்தை தந்திருக்கிறார். நம்ம என்ன செய்யும்படி அவர் காத்திருக்கிறார் சொன்னா, நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற இந்த மாதத்தை தந்திருக்கிற வேத வாக்கியத்தின்படி, நம்முடைய ஆமென் வாக்குத்தத்தத்தின்படி, ஆமென் ஸ்தோத்திர வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய பாரங்கள் யாவையும் ஆண்டவர் கரத்தில் இறக்கி வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு லேசான காரியம். இந்த சீஷர்களைப் போல கடல் கொந்தளித்து அவன் துக்கத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் கண்ட காரியம், இயேசு கடந்து போனவர் போல அவர் காணப்பட்டாலும் மறுபடியும் அவர்கள் படகுல இயேசு இருந்ததை கண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி இக்கட்டான இந்த மனமகிழ்ச்சியற்ற இந்த இருதயம் உண்டாயிருக்கிற இந்த சூழ்நிலை, முறிக்கப்பட்ட ஆவி, பலன் இல்லாத அவன் பரிசுத்த ஆவியான ஒதுக்கப்படும் பொழுது பலன் குண்டி போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பலன் இல்லாத இந்த சூழ்நிலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, உங்களுக்காய் பலப்படுத்தும்படி, உங்களுக்கு சகாயம் செய்யும்படி, உங்கள் இருதயத்தை சந்தோஷமாகும்படி, நீங்கள் முறிந்த ஆவியல்ல பலனுள்ள ஆவியை கொடுக்கத்தக்கதாக அவர் காத்திருக்கிறார்னு சொல்லி அறிந்திருக்கிற நீங்க இந்த சிறு பிள்ளையை போல உங்கள் பாரங்கள் யாவையும் ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைத்து, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் இருதயத்தை ஆண்டவர் மகிழ்விக்க வல்லவர் என்பதை குறித்து நீங்கள் ரொம்ப கரிசனை உள்ளவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், திரும்பி படகுல இயேசு இருக்கிறார்னு சொல்லி நீங்கள் மறுபடியும் நோக்கணும். அல்லேலூயா. ஒன்றும் சொல்லப்பட பாஸ்டர் நாங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைக்க நான் சொல்லுறேன், ஒரு பலவீனம் வரும் பொழுது ஆண்டவர் சமூகத்தில் பயபக்தியை இறக்கி வைக்கிறோம். ஆண்டவர் என்ன பலப்படுத்த, மறுபடியும் 2-3 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வலி வரும் பொழுது ஏன் அந்த வலியை மறுபடியும் நாம சுமக்கிறோம்? அல்லேலூயா. ஏன் முதல்ல சொன்னது போல அந்த வலி வரும் பொழுது ஆண்டவரே வலி வருது, இந்த வலியை முதல்ல கரத்தில் ஒப்புக்கிறோம், ஏன் சொல்ல முடியல? அல்லேலூயா. படகுல இயேசு இருக்கிறத மறந்து போகிறோம். அல்லேலூயா. வெறுமையா கடந்து போகிறவர் போல காணப்படுகிறார் என்று சொல்லப்பட்டு நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. திரும்பி இயேசு உங்க படகுல இருக்கிறத, உங்க வாழ்க்கையில அவர் காத்துட்டு இருக்கிறதை ஒன்று கூட திரும்பி பாருங்க. பாரங்கள் யாவையும் ஆண்டவர் கரத்தில் எடுத்து வைங்க. அவர் உங்கள் கால்களை பலப்படுத்தி அவர் உங்களை நிலைநிற்க செய்கிறார் ஆண்டவர்.